மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of one and ten, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுககுருவா வந்து உங்களுக்கு குரு பகவான் ஒரு வருஷம் சாலிடா நிறைய நல்லது செய்ய போறார்.
அதுக்கும் மேல
அப்ப ஜென்ம சனியில ஃபர்ஸ்ட் ஒரு வருஷம் பெருசா உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவுமே நடக்காது. காரணம் என்ன, உங்களோட ராசி ஆதிக்கம் வந்து பாத்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் தான்.
ஏன்னா
மீனம் அப்படின்னாலே குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி, அது வேற. பட் பிரதானமா குருனோட ஆதிக்கம் இருக்கு. நம்ம வேலை செய்யற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் சாலிடா சனி பகவான் ஏற்படுத்துவார்.
ஓகேங்களா?
ஆனா நீங்க சின்சியரா ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணிட்டு ரொம்ப டெடிகேட்டடா இருக்கீங்க அப்படின்னா சனியே ஒன்றும் பண்ண மாட்டார். பியாண்ட் that. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போறோம். அது என்னங்க புதுசா குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேக்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவரு அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க ஜூன் நைன்த் ஆரம்பிச்சு ஜூலை நைன்த் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகறாரு. அஸ்தங்கமாகறாரு அப்படின்னும் போது அவர் அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடா கொடுப்பாரு. ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசா ஃபேவரா இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவரா இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம் வாங்க. மீன ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க, குரு பகவான் lord of one and ten, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ வந்து பாத்தீங்கன்னா சுககுருவா வந்திருக்காரு. மீனம் ஜென்ம சனியில இருக்கீங்க. ஸோ நிறைய பேர் ஜென்ம சனி அப்படின்னும் போது எங்களுக்கு பயமா இருக்கு, எங்களுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லகிஷ்னஸ் வருது, மனதளவுல உடல் அளவுல வந்து மந்த நிலை வருது அப்படின்றது சொல்றதா அது வந்து சனி ஏற்படுத்துவார் தான். பியாண்ட் that நீங்க நீங்க வந்து பாருங்க, மீனம் எப்பயுமே எதிர்நீச்சல் போட்டு வாழக்கூடியவங்க. எப்படி மீன் வந்து தண்ணி ஓடுற திசையிலே போகாதுங்க, ஆப்போசிட்டாக தான் நீச்சல் போட்டு வரும். அந்த மாதிரி எதிர்நீச்சல் போட்டு சாதிக்கக்கூடியவங்க, சக்சஸ் ஆகக்கூடிய ராசியில ஒண்ணு மீனம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மீன ராசி என்பர்கள் தெளிவான சிந்தனை, தெளிவான புத்தி, ஆழமான அறிவு, இது எல்லாமே வந்து நிறைஞ்ச பர்சனாலிட்டிஸ். இப்போ பெருசாக நம்ம குழப்பணும் குழம்பணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சனி மந்த நிலையை ஏற்படுத்தினாலும் உங்களோட ஒரு சின்சியரான டெடிக்கேட்டடான ஹார்ட் ஒர்க்கான ஹார்ட் ஒர்க்கை நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா பெருசாக கவலைப்படணும் அப்படின்ற அவசியமே இல்லைங்க. அதுக்கும் மேலே உங்களுக்கு குரு பகவான் ஒரு வருஷம் சாலிடாக நிறைய நல்லது செய்ய போகிறார். அப்போ ஜென்ம சனியில் ஃபஸ்ட்டு ஒரு வருஷம் பெருசாக உங்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவுமே நடக்காது. காரணம் என்ன அப்படின்னா, குரு பகவான் நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ உங்களுக்கு ஒரு சுகபோகமான வாழ்க்கையை குரு பகவான் கொடுத்துருவார். அதே மாதிரி அம்மானோட ஃபுல் ஃபிளட்ஜ் சப்போர்ட், அம்மானோட ஹெல்த்ல ஏதாவது காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கு அப்படின்னா பெட்டர்மெண்ட், அம்மா ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு முழு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு குரு பகவான் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த மிக்சி வாங்குங்க நாங்க கேரண்டி அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஒரு உங்களுக்கு நல்லது நடக்க போகுது அப்படின்றதுக்கு குரு கேரண்டி. புரியுதுங்களா? சரி, ஏன்னா உங்களோட ராசி ஆதிக்கம் வந்து பார்த்தீங்கன்னா குருனோட ஆதிக்கம் தான். மீனம் அப்படின்னாலே குருனோட ஆதிக்கம் பெற்ற ராசி. சுக்கிரன் உச்சமடையக்கூடிய ராசி அது வேற, பட் பிரதானமா குருனோட ஆதிக்கம் இருக்கு. ஓகே இல்லையா? ஓகேங்களா? அதனால உங்களுக்கே குருனோட கேரக்டர்ஸ் நிறைய இருக்கும். ஆஹ் நல்ல வந்து பாருங்க, நல்ல தெளிவு, ஞானம், புத்திசாலித்தனம், மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு பத்து ரூபாய் இருக்கு, யாரோ ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கேட்டால் மனசு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு கொடுக்கலாம்ப்பா, என்ன இப்போ சாப்பாடு பார்த்துட்டு இருந்து ஒருத்தவங்க நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கோம், ஒருத்தவங்க பார்த்துட்டு இருந்தாங்களே எல்லாம் இது வரைக்கும் தான் கொஞ்சம் எடுத்து போய் கொடுப்பாங்க. இதெல்லாம் இயற்கையாகவே உண்டு மீனத்துக்கு. ஸோ அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் உங்களுக்கு குரு வந்து நிறைய நல்லது செய்ய போகிறார், இதில் எல்லலும் சந்தேகம் இல்லை. அதுக்கும் மேலே சுககுரு வந்து எட்டாம் பாவம் துஷ்டானத்தை பார்க்குறார். அப்போ சனி அங்கங்கே நம்மளுக்கு கொஞ்சம் ஆப்பு வைப்பார். அங்கங்கே சில சில காம்ப்ளிகேஷன்ஸ், சில சில அவப்பெயர்கள், சொல்லாத விஷயத்துக்கு செய்யாத விஷயத்துக்கு ஒரு குத்தம் நம்ம நம்ம மேலே வர்றது, ஒரு பழி சொல்லுக்கு ஆளாகிறது, இதெல்லாம் சனி வந்து கொடுக்க பார்ப்பாரு. ஆனால் குரு அதை எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணுவார். ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தவங்க உங்கள் மேலே பழி போட்டால் அடுத்த உடனே அவங்க உங்கள் மேலே தப்பு இல்லை அப்படின்றது குரு குரு வந்து ப்ரூவ் பண்ணிடுவார். மேக்சிமம் அது சின்ன லெவல்லே வந்து பார்த்தீங்கன்னா செடியாக இருக்கும்போதே கிள்ளி போட்டுடுற மாதிரி குரு வந்து செஞ்சிடுவார். இதெல்லாம் ஒரு பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுக்கும் மேலே தொழில் ஸ்தானத்தில் குருனோட பார்வை, நம்ம வேலை செய்கிற இடத்துல சில பல காம்ப்ளிகேஷன்ஸ் சாலிடாக சனி பகவான் ஏற்படுத்துவார். ஆனால் நீங்கள் சின்சியராக ஹார்ட் ஒர்க்கிங் பண்ணிட்டு ரொம்ப டெடிக்கேட்டடாக இருக்கீங்க அப்படின்னா சனியே ஒன்றும் பண்ண மாட்டார், பியாண்ட் that. But இருந்தாலும் ஏதோ ஒன்று சின்ன ஒரு சிலருக்கு பெருசாக நான் வந்து கொஞ்சம் மந்த நிலை ஆயிடுச்சுங்க எனக்கு, அதனால நான் கொஞ்சம் கவனிக்கல, தெரியாமல் நேற்று நைட் சரியாக தூங்கலை, வீட்டில் இருக்க டென்ஷனில் நான் சரியாக வேலை செய்யலை, அந்த ஒரு இதில் எனக்கு ஒரு நெகட்டிவ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் குரு காப்பாற்றிடுவார். புரியுதுங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அவர் நம்ம ஒர்க் ஸ்பாட்டில் சின்ன சின்ன காம்ப்ளிகேஷன்ஸை நம்ம மேலே தப்பு இருந்து வந்துச்சு அப்படின்னாலும் குரு வந்து உங்களை காப்பாற்றி விட்டுருவாரு, எஸ்கேப் பண்ணி விட்டுருவாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி சுககுரு வந்து பன்னெண்டாம் பாவம் ஆயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தை குரு பகவான் பக்கத்தால. நம்ம ஏழு நாட்டு சனியில இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் நம்ம ஏழு நாட்டு சனியில இருக்க மாதிரியே நம்மளுக்கு தெரியாதுங்க. நல்லா சாப்பிடுவோம். நம்ம முதல்ல எப்படி இருந்தோம், நல்லா சாப்பிட்டு நல்லா கம்ஃபர்ட்டாக நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கின்னு, உலகத்தில் இருக்க சுகபோகங்கள்லாம் எனக்கு வேணும், எனக்கு ஒரு கம்ஃபர்ட்டான வாழ்க்கை வேணும், நான் சந்தோஷமா இருக்கணும், மற்றவங்களுக்கும் நான் மற்றவங்களுக்கு எடுத்து நான் சந்தோஷமா இருக்கக்கூடாது, நானும் ஹாப்பியாக இருக்கணும், என்னை த என்னை தேடி வரவங்க என்னை ஹெல்ப் என்னை ஹெல்ப்னு கேட்குறவங்களுக்கும் நான் வந்து ஹாப்பியாக ஹாப்பியை தான் கொடுக்கணும், ஹாப்பினஸை தான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள். ஒரு பாஸாக வந்து மீனம் இருக்காங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கீழே இருக்க வேலை செய்கிற ஆளுகள்லாம் ஏய் ஆ ஊ அப்படி மிரட்டிலாம் வேலை வாங்க மாட்டாங்க. நல்ல தட்டி கொடுத்து நல்ல பேச்சு பேசி ரொம்ப கூலாக வேலை வாங்குவாங்க. அவங்களுக்கும் நம்மக்கிட்ட வேலை செய்யறதுக்கு பிடிக்கும். அந்த மாதிரி ஒரு ப்ளசண்ட்டான பர்சனாலிட்டிஸ் தான் மீனம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ப்ளசன்ட்னஸ் எல்லாமே இன்னும் கொஞ்சம் அதிகம்தான் ஆகும் சுககுருனால. பெருசாக நம்ம பயப்படணும், சனியை நினச்சி பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. யூஸ்வல் உங்களோட ஹார்ட் ஒர்க்கு தான் மூலதனம், அதை மட்டும் மூலதனமாக போட்டுட்டு போங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்க. இருந்தாலும் இப்போ இந்த அஸ்தங்கம் அப்படின்றது என்னங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த குரு சுககுருவாக தான் இருக்க போறாரு, எல்லா நல்ல பலன்களையும் கொடுக்க தான் போறாரு. அஸ்தங்கம் அப்படின்னும் போது அவர் கொடுக்கக்கூடிய நல்ல பலன்கள் பகுதி தான் கொடுப்பார். உங்களுக்கு நூறு ரூபாய் கொடுக்கணும் அப்படின்றது இந்த ஒரு வருஷம் ஃபுல்லும் உங்களுக்கு டெய்லி குரு நூறு ரூபாய் கொடுக்கணும், இதுதான் அவரோட வேலை. ஆனா இந்த ஜூன் ஒம்போதுல இருந்து ஜூலை ஒம்போதுக்குள்ள என்ன பண்ணுவார், ஐம்பது ரூபாய் தான் கொடுப்பார். சிம்பிள். அவர் கொடுக்கக்கூடிய நற்பலன்களை பகுதி தான் கொடுக்க போறார், அவ்வளவுதான். யாரும் வந்து அஸ்தங்கோ அப்படின்னும் போது அவர் கெட்டு போயிட்டாரு, அவர் மாறி வந்து கெட்டது செய்ய போறாரு அப்படின்லாம் நினைக்காதீங்க. சிம்பிள், ஒரு நல்லதுதான் செய்ய போறார், கம்மியா செய்ய போறார், அவ்வளவுதான். ஓகேங்களா? சரி, பரிகாரம் ஏதாவது இருக்காங்க அப்படின்னா பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மீனத்துக்கு ரொம்ப பிடிச்ச பரிகாரம் என்ன அப்படின்னா மீனத்துக்கு சேரிட்டி ரொம்ப பிடிக்கும். யாருக்காவது ஹெல்ப் பண்றது, யாருக்காவது டொனேட் பண்றது, இந்த யூனிசெஃப் முதியோர் இல்லத்துக்கு சாப்பாடு போடுறது, யூனிசெஃப்க்கு, இந்த சைல்ட்ஸ் அசோசியேஷனுக்கு, இது எல்லாத்துக்கும் காசு நிறைய மீனராசி அன்பர்கள் கொடுப்பாங்க. நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதுல நிறைய வந்து மீனமா இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு அந்த ஈகை தன்மை அப்படின்றது உண்டு. துலாமுக்கும் உண்டு, மகரத்துக்கும் உண்டு, ஓகேங்களா, கும்பத்துக்கும் உண்டு. இப்படி நிறைய ராசிகள் சொல்லலாம். அதுல மீனத்துக்கு சேரிட்டி கொடுக்கறது ரொம்ப பிடிக்கும். அப்படிப்பட்ட அந்த சேரிட்டியை தான் இப்பயும் நீங்க கொடுக்கலாம். பொதுவாகவே நீங்க வந்து என்ன கொடுக்குறீங்களோ அது ரெண்டா உங்களுக்கு வந்து ஆஹ் வரும் அப்படின்றது உண்மை. இது மீனத்துக்கு மட்டும் இல்லைங்க, மீனத்துக்கு சாலிடாக வந்துடும். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தானமும் தர்மமும் செய்கிறோமோ அதுக்கான பலன்கள் நம்மளுக்கு வந்துடும். நம்மளுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வம்சத்துக்கே வரும் அப்படின்றது உண்மை. நம்ம நல்லது செஞ்சால் வென விதைச்சா வென அறுப்போம், ஆஹ் தெனையை விதைச்சா தெனை அறுப்போம். அந்த கதை தான், புரியுதுங்களா? அப்போ ரொம்ப சிம்பிள். நீங்கள் இந்த ஒரு மாதம் ஏதாவது முதியோர் இல்லத்துக்கு உங்களால் முடிஞ்ச சேரிட்டி அப்படின்றது கொடுங்க. ஒன்று காலை உணவு, சிற்றுண்டி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு காலை டிஃபனுக்கு ஒரு மூவாயிரமோ ரெண்டாயிரமோ கொடுக்கலாம். இல்லைன்னா ஐநூறுரூபா கொடுக்கலாம். இல்லைன்னா மதியம் சாப்பாட்டு கொடுக்கலாம். இல்லைன்னா ஏதோ ஒரு ஸ்வீட் கொடுக்கலாம். அந்த மாதிரி ஏதாவது ஒன்று இந்த மாதம் நீங்கள் செய்யுங்க. செய்கிறீங்க அப்படின் போது நிறைய நல்லது அப்படின்றது நடக்கும். இல்லைங்க எங்களால் இவ்வளோலாம் முடியாது, ரொம்ப சிம்பிளுங்க. ஏதாவது ஒரு முதியோர் இல்லத்துக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுங்க, ஒரு அனாதை ஆசிரமத்துக்கு ஒரு ஐநூறுரூபா கொடுங்க, ஒரு இரநூறுபா கொடுங்க, இது பண்ணலாம். அதுவும் இல்லையா, நம்ம ரோட்ல ட்ராவல் பண்ணுறோம், எத்தனையோ யாச்சகம் கேட்குறவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, பிக்ஷை எடுக்கிறவங்க, அவங்களுக்கு ஆத்மார்த்தமாக ஒரு ஐம்பது ரூபாய் போட்டுருங்க. நிறைய அவங்க சந்தோஷமாக திருப்தியாக அவங்கள வாழ்த்துவாங்க. அந்த ஒரு வாழ்த்து போதும், சனியே இங்கே பசிஃபை ஆகும். புரியுதுங்களா?
இல்லை வயிறார சாப்பாடு, நல்ல ஒரு மசால் தோசை. இப்போ யாச்சகம் எடுக்கிறவங்க நல்ல ஒரு ஹோட்டலில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி போய் கொடுத்தா அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. வாய் வாழ்த்தாட்டாலும் வயிறு வாழ்த்தும். ஆக அந்த வயிறு வாழ்த்துறது சனி அங்கே பிரீத்தியாகும். புரியுதுங்களா? அதுக்கும் மேலே இந்த ஒரு மாதம் குரு பெருசாக வந்து குரு வந்து ஸ்லோ ஆனாலும் சனி ஓவர்டேக் பண்ணி ரொம்ப டாமினேட் பண்ணி ரொம்ப கெடுபலன்களை வராமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருங்களேன், திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.